It's about சினிமாவில் இந்த வீடியோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Divya Ganesh வந்து பயங்கரமாக வந்து கன்ஃபெஷன் ரூமில் அழுது வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இன்றைக்கி காலையில் அவங்களோட மேனேஜர் பதவியை வந்து பறிச்சதுலேருந்தே வந்து ரொம்பவே சோகமாக இருந்தாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்பவே அப்செட்டாக இருந்ததையும் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நான் மேனேஜராக இருக்கும்போது கோஆப்ரேட் பண்ணாதவங்க இப்போ எல்லாருமே வந்து பயங்கர வந்து கோஆப்ரேஷனோடு வந்து ஒர்க் பண்ணுறாங்களே, அதுக்கு ஏன் நான் இருக்கும்போது பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க மைண்டில் ஓடிட்டே இருந்தது. இப்போ வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொருத்தரையும் வந்து பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமில் வந்து கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ Divya Ganesh கிட்ட பேசும்போது வந்து அவங்க வந்து உடஞ்சி அழுகிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், இல்லை பிக் பாஸ், இப்போ மட்டும் எல்லா நாளும் எப்படி வந்து இந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ண முடியுது, நான் இருந்தப்போ வந்து நான் ஏன் பண்ணலை, எல்லாருமே என்ன ரூட் ரூடு அப்படின்னு சொல்கிறாங்க, நான் வந்து பொறுமையாக பேசினப்போ அவங்க வந்து யாருமே ஒருத்தர் கூட வந்து கேட்கல, ஆனால் இப்போ வந்து நான் சத்தமாக பேசினா வந்து ரூடுன்னு சொல்கிறாங்க, அது வந்து என்னால் தாங்கவே முடியல, நான் வந்து பேசினது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பிக் பாஸ் வந்து நீங்கள் பேசினது கரெக்டுன்னு தான் நினைக்கிறீங்க, அதுக்கு மேலே அது அதை பற்றி டிபேட் பண்ணுறதுக்கான இடமே இல்லை, நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நான் நோட்டீஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் வந்து சாஃப்டாகவும் இருக்கீங்க, அதே மாதிரி செம ஸ்ட்ராங்காக போல்டாகவும் வந்து இருக்கீங்க, நீங்கள் வந்து அதை எப்படி பயன்படுத்த போகிறீங்க இந்த கேமில் அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப அட்வைஸ் கொடுத்துட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்பவே வந்து ஒரு மாதிரி உடஞ்சி அழுததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா செம்ம போல்டு தான். பட் இருந்தாலும் வந்து அவங்க இன்னும் வந்து ஒருத்தர் மட்டும் டார்கெட் பண்ணாமல் எல்லாரையும் எப்போது ஜென்யூனாக வந்து எப்போது சுச்சுவேஷன் வருதோ அப்போ இறங்கி அடித்தாங்க அப்படின்னா இன்னும் பயங்கரமான ஒரு சப்போர்ட் வரும். ஏன்னா இவங்க ஃபர்ஸ்ட் நாளே அவ்வளோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க எல்லாத்தையும் அப்படின்னு தான் சொல்லணும். பட் லாஸ்ட் டூ டேஸ் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஃபேவராக வந்து போகல. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் இதுக்கு மேலே அவங்க எப்படி ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.